இருபத்தஞ்சி படம் இது வரைக்கும் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க என்னால் இப்போவும் நம்ப முடியல இப்போ தான் ஜீவாசங்கரோடய டைரெக்ஷனில் நான் படம் ஷூட்டிங் ஆரம்பித்த மாதிரி இருக்குது நேற்று சட்டின்னு பார்த்தா இருபத்தஞ்சி படம் ஆக்சுவலி இந்த இருபத்தஞ்சி படத்தோட கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹீரோ நடித்த படத்தெலாம் சேர்க்கலை அவங்க அந்த கிழக்கு கடற்கரை சாவியை பார்த்துருக்கீங்களா நான் ப்ரொஃபஸராக ஆக்ட் பண்ணியிருப்பேங்களே அந்த பார்த்துருக்கீங்கல்லாம் அந்த படம் ஆதி அப்பே அப்பேர் பண்ணது சாந்தனு படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணது சின்ன சின்ன படங்களில் நடித்த கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் சேர்த்து இருபத்தஞ்சி கவுண்ட் வந்திருக்கு ஐ திங்க் நான் வந்து ஒரு இருபது பத்தொம்போது படம் நினைக்கிறேன் ஸோ எனிஹோ எல்லா படமும் சேர்த்து இருபத்தஞ்சி படமாக ஆயிடுச்சு ஆமாண்ணா அந்த இருபத்தஞ்சாவது படம் வந்து உக படமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக கனவு கூட நினச்சி பார்க்கல பிரபு அதான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன் நான் இது மாதிரி உங்கள் கூட ஒர்க் பண்ணுவேன்னு தெரியாமலே எல்லா இடத்துலையும் எனக்கு பிடிச்ச படம் வந்து அருவின்னு தான் சொல்லியிருக்கேன் அந்த மலைப்பு போகாத அளவுக்கு வாழும் ஒரு ஒன்றை பண்ணியிருந்தீங்க ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும்போது மெசேஜ் வந்துச்சு ஆக்சுவலாக அருண் கோபு கிட்டேருந்து உங்களை பார்க்கணும் சார் கூட படம் பண்ணணும்னு சொல்லிட்டு சத்தியமாக நம்பவே இல்லை பிரபு நீங்கள் எனக்கு தான் மெசேஜ் பண்ணீங்கன்னு விஜய் தேவர கொண்டா சார் ரெண்டு சொல்லியிருக்காரு மச்சான் வா படம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இல்லை மச்சான் நான் வரேன் மச்சான்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லி சொல்லியிருப்பீங்க நீங்கள் தான் வந்து பிஸியாக இருக்கேன் இல்லை அந்த கதை மேட்ச் ஆகலைன்ற மாதிரி உங்கள் பதிலெலாம் சொல்லியிருக்கீங்க ஒருவேளை விஜய் தேவரா போ அவருக்கு போகிற மெசேஜ் எனக்கு தெரியாமல் போட்டிங்களான்னு நினச்சி பார்த்தேன் அப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கூட உங்கள் நீங்கள் கதை சொன்ன விதம் பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப மனச்சி தான் பார்த்துட்டு இருந்தேன் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பண்ணிடணுன்ற முடிவோடு தான் மீட் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் வேற லெவல் பட்ஜெட்டு இந்த படத்தில் வந்து நான் வழக்கமாக மீடியம் பட்ஜெட்டாகவே பண்ணி பழக்கப்பட்டேன்னா வந்து இந்த பட படத்தை பண்ண முடியுமான்னு என்னால் வந்து நோன்னு சொல்ல முடியாது வந்து கேட்குறது அருந்து விடுவாச்சே சரின்னு ஒத்துக்கிட்டேன் கதை வேறு பயங்கரமாக இருந்துச்சு ஒரு இல்லை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு செகண்ட் ஆஃப் கேட்டு முடிச்சேன் எனக்கு கதை புரியல ஏன்னா ஃபுல்லாக அரசியல் அரசியல் பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவுலாம் எனக்கு கிடையாது சரி ஏதோ வரண் தானே சொல்கிறாரு கண்டிப்பாக அறிவியல் நிறைய அரசியல் பேசியிருப்பார் மக்கள் சார்ந்த அரசியல் நிறையா இருக்கும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணிடலாம் பொருள் ரொம்ப

இது என்ன சொல்ல வரான்னு தெரியல சரி படம் போட்டு கடைசியில் நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க எதுவும் குறியீடு இதாக வச்சுருக்காரா படத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து கேட்டேன் குறியீடு இல்லை சார் டைரெக்டாக சொல்லியிருக்காரு நேராக தெரிக்குது உங்கள் நிலமை என்ன ஆகும்னு தெரியல அந்த படத்துக்கு அப்புறம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க என்ன ஆனாலும் இது ஆர்ட் ஃபார்முக்குள்ளே இருக்குது பிரபு ஆர்ட்டாக தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க என்ன நீங்கள் எப்படி சொல்லியிருந்தாலும் எந்த கட்சியை பற்றி நீங்கள் என்ன பேசியிருந்தாலுமே இதை வந்து எல்லோருமே கண்டிப்பாக படமாக மட்டும்தான் பார்ப்பாங்க நானும் அப்படி தான் பார்த்தேன் ஸோ ஒன் ஆஃப் தி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபில்ம் இன் ம கெரியர் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஒரு படம் உருவாகுதுன்னா வந்து அதுக்கு டைரக்டர் எவ்வளோ முது முழு முதற்காரன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஒரு கதையை எனக்காக எழுதி சுமந்து ஒரு அஞ்சு வருஷம் ப்ராசஸ் பண்ணி அப்புறம் ஃபோர்த் இயரில் இது ஆக்சுவலாக நாலஞ்சு வருஷம் எனக்காக அந்த கதையை கொண்டு வந்து என்னை ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இப்போ பெருமை மிகு படமாக இந்த படம் வந்து இந்த கம்பெனிக்கு அமைஞ்சிருக்கு தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் சூப்பர் இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும் அந்த வெற்றி எனக்கு கொடுக்க போதை நினைக்கும்போது தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் ஒவ்வொரு படமும் உருவாகிறதுக்கு காரணமும் வந்து கண்டிப்பாக ஒரு கண் நீங்கள் தான் இன்னொரு கண் வந்து கேமராமேனோட கண் ஷெல்லியோட உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கூட இந்த அளவுக்கு காம்பினேஷன் இருக்குமான்னு தெரியல அவங்க சார் சொன்ன மாதிரி குசு குசுன்னு பேசிப்பாங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியாது வேற லெவல் காம்பினேஷன் நீங்கள் ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்தே படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் ஆக்சுவலா தேங்க்யூ சோ மச் அருண் பிரபு ஷெல்லி கூட்டணியில் இன்னொரு படமும் தயாராகிட்டு இருக்கு நம்ம கம்பெனிகளை பண்ண போகிறோம் அதை பற்றின அறிவிப்புகள் வந்து கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன் கூட தேங்க்யூ ஸோ மச்

டாப்பில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொடுக்கும்போது இல்லை சார் நான் ஒரு பெக்யூலராக தெரியிட்டு இருக்கேன் தெரியிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து திருத்தியை செலக்ட் பண்ணி ஃபோட்டோ காமிச்சார் அப்போ தான் இந்த வெரி பெக்யூலியர் ஃபேஸ் இந்த படத்தில் வந்து இந்த கேரக்ட் இந்த கேரக்டருக்கு வந்து இவங்களை இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் எமோஷன் ஃபீலிங் கொடுக்க முடியாது யாருனாலையுமே சூப்பர் இவர் படத்தை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சினிமா மாதிரி தெரியாது ரியல் கேரக்டர்ஸ் யாருக்கும் மேக்கப் கிடையாது ஆக்சுவலாக ஒருத்தர் கூட மேக்கப் இல்லாமல் ரியலாக வேர்த்து வேறு படம் பண்ணி வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் அவர் கூட நிறைய கற்றுக்கிட்டேன் நிறைய இன்புட் எனக்கு கிடைச்சிது ஆஸ் ஏ டேரக்டராக நிறைய எனக்கு உங்கள் உள்ளியாமல் எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க பிரபு அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் டெக்னிக்கல் டீம் இந்த நிகழ்ச்சியை வந்து இவ்வளோ சர்பைஸ் கொடுத்தவங்க எல்லாருக்கும் என்னோட மரமாக நன்றி அண்ட் ஒன் செகண்ட் தன்ஜய் சார் எங்கே இருந்தாலும் உங்களோட விஷிங்ஸ் எனக்கு எனக்கு எப்போவுமே இருக்குது உங்கள் விஷஸ் இருக்குது தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம கம்பெனி இன்னொரு ஸ்டாண்டர்டுக்கு போவோம் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் பிரபு தேங்க்ஸ் சக்கண்ட் இங்கே வந்து இந்த விழாவை சரி வச்சு கொடுத்தா அத்தனை பேருக்கு நன்றி அண்ட் இன்னைக்கு வந்து முக்கியமான நாள் அப்படின்றதுனால நூறுசாமி அனௌன்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணோம் நூறுசாமி வந்து மே மாதம் ஒன்றாந்தேதி கிடைக்கு வரும் சசிசர் சொன்ன மாதிரி அது பிச்சைக்காரனோட ஒரு இன்ச்சாவது கண்டிப்பா மேல இருக்கும் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ சார் ஆனா உங்களை அப்படியே விட போறது கிடையாது தனஞ்சயன் சார் பேசும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து வேற பிளான்ஸ் எல்லாம் இருக்கு அது சார் வந்து சொல்லுவாரு அப்படின்னு ஒரு விஷயம் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு ஆனா அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வேற பிளான்ஸ் எல்லாம் மைண்ட்ல என்னப்பா அப்படி ஒரு வாரம் போயிடுச்சு அது என்ன தெரிஞ்சுக்கணும் கியூரியஸா இருக்கு சார் வேற ஆங்கர் வெச்சிக்கலாம் தான் இல்ல இல்ல அந்த மாதிரி அது உங்களுடைய பிளான் எனக்கு தெரியும் கதிர் அது யாரோ சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு யாராவது விசில் அடிச்சது உனக்கு பிடிக்காதவங்க தான் அது ஆயவே கிடையாது சார் அது அரசியல் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா அது கிடையாது அதெல்லாம் இல்லைங்க எனக்கு அரசியலெல்லாம் இப்போதைக்கு ஆர்வம் இல்லை அது வேற ஒரு பிளான் இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்காக நான் வந்து தேடி தேடி கால் பண்ணுற இப்போ இன்ஃபேக்ட் நம்ம ரோமியோ டேரக்டர் விநாயக்கெல்லாம் நானாக கால் பண்ணி கூப்பிட்டேன் யோஷோவை கால் பண்ணி கூப்பிட்டேன் விஜயன்ட்டு ஒரு தனிப்பட்ட பலத்தினால வந்து எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாலு படம் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் இல்லை அதிகபட்சம் அஞ்சு ப்ரொடியூஸ் பண்ண முடியும் பட் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் நிறைய புது புது இயக்குநர்களை ஊக்குவிக்கணும் நல்ல நல்ல கண்டென்ட்டை நிறைய லாங்குவேஜஸில் கூட ப்ரொடியூஸ் பண்ணணுன்னு ஒரு ஆசை இருக்குது அது தனியாக என்னால் பண்ண முடியாது அதுக்கு வந்து ஒரு பெரிய பலம் வேணும் அந்த பலம் வந்து தனியாக எனக்கு கிடைக்காது அது விஜயன்ட்ரி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிடடாக மாறினால் தான் கிடைக்கும் அப்படின்றதுனால புட்டோசன் 27 வந்து விஜயந்தி வந்து பப்ளிக் லிஸ்டரா மாற போகுது. Thank you. அபரா Thank you. Thank you. சார் ஐ திஸ் இஸ் வை நினைக்கிறேன். Thank you sir. இந்த படத்தோட ட்ரைலர் பாக்கும்போது மூன்று வார்த்தைகள் மட்டும் வந்தது. கேங்ஸ்டர் ஹஸ்லர் அண்ட் ட்ரிக்ஸ்டர் அப்படினு. இப்போ இந்த காஸ்ட் அண்ட் க்ரூல யார் গ্যাங்ஸ்டர், ஹஸ்லர், ட்ரிக்ஸ்டர்? நாதா. சார், சார் அது சொல்ல விட்டுடு. இங்கயா? இங்க. உங்கட தவரை நம்மளுடைய காஸ்ட் அண்ட் காஸ்டியூம் க்ரூவில் வந்து எல்லாருமே அவரும் சார் கேங்ஸ்டர் ஒருத்தங்க ட்ரிக்ஸ்டர் ஒருத்தங்க ஹஸ்லர் ஒருத்தங்க கொடுக்குறோம்னா என்ன சேக்க கூடாதா உங்களை சேக்க கூடாது சார் நீங்க கேம்லயே இல்ல ஆட்ட யாரெல்லாம் வச்சுக்கலாம் சொல்றாங்க ஆமா யார் வேணா யார் வேணா படத்துல போ ரெண்டு அழகான பொண்ணுங்க இருக்காங்க அவங்களை சேத்திக்கிற மாதிரி ஆமா சேத்திக்கலாம் சார் என்ன பிரபு என்ன சொல்றாங்க அவங்கள பார்த்து எப்படி சொல்றது இந்த மாதிரி என்ன பார்த்து சொல்றாங்க வைசன் थैंक यू so much வைசன் நல்லா பாருங்க பா थैंक यू थैंक यू ட்ரிக்ஸ்டர் கேங்ஸ்டர்லாம் நான் தான் एक्चुअली திருடன் இருக்கதுலயே

ஸோ மக்களோட வாழ்வியில் பேசுது எனக்கு தெரிஞ்ச அரசியல் வந்து பார்த்திங்கன்னா ஏழை பணக்காரன் அவங்களுக்கு பெரிய பெரிய வேறுபாடு இருக்குது ஜாதி அரசியல் எனக்கு தெரியாது மத அரசியல் எனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்ச அரசியல் படங்கள் எல்லாம் தொடர்ந்து அது இருக்கும் ஏழைங்களோட பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் இவரோட அரசியலும் மறைமுகமாக அதை தான் சொல்ல வருது இன்னும் மக்கள் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபிரண்ட்டில் வச்சு தைரியமாக பேசுனதுனால அது இன்னும் எதார்த்தமான விதத்தில் பேசுனதுனால வந்து அது நியோபொலிட்டிக்கல்னு அவர் கூப்பிட்றாரு ஏ சார் இந்த படம் வந்து நிறையா பாலிட்டிக்ஸ் சார்ந்து இருக்கேன் நீங்களுமே பேசும்போது ப்ராக்டிக்கல் பாலிட்டிக்ஸ் இதெல்லாம் சொன்னீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாலிட்டிக்ஸ் எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க மக்கள் எது விருப்பாங்க அது மாதிரி நினைக்கிறேன் தெரியல எனக்கு மக்களோட சாய்ஸ் தான் நீங்களுமே ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட்டாக வச்சுருக்கீங்க நியாத்திக்கலாமா சூப்பர் சோ நீங்க பேசும்போது வந்து உங்களுடைய முதல் படம் நான் பத்தி சொன்னீங்க எனக்கு அது பேசும்போது நிச்சயமாக இந்த கேள்வி கேட்கணும்னு ஆசையாக இருந்தது உங்களுடைய நடிகராக முதல் படம் அப்படின்னா நான் அது வந்து மியூசிக் டைரக்டராக டுவெண்ட்டி பிப்த் பிலிம் இப்போ இது நடிகராக டுவெண்ட்டி பிப்த் பிலிம் இல்லை நீங்க இசை அமைச்சிருக்கீங்க இது எப்படி இருக்கு ரொம்ப எனக்கே நம்ப முடியலங்க ஆக்சுவலாக எனக்கு உண்மையில மியூசிக் கூட தெரியாதுங்க ஒரு நம்பிக்கையோட வந்துட்டேன் சென்னைக்கு இந்த எறும்பு ஊற என்ற பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஒரு சின்ன துளி வந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல சொட்டு சுட்டா சொட்டு சுட்டா கணக்காக உழுந்த உழுந்தா இந்த பாறாங்கல்ல பெரிய ஓட்டை வளரும் இல்லையா அது மாதிரி நான் வந்து ஒன்றுமே தெரியாது தான் ஆனால் தொடர்ந்து ஒரு வேலையை தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் செய்கிறதுக்கான ரிசல்ட் தான் நீங்கள் வந்து மியூசிக்கில் பார்க்குறீங்க நான் ஆக்டிங்கில் பார்க்குறீங்க ஸோ இந்த இது வந்து நான் நான் பெரிய சாதிச்சிட்டேன் அப்படின்னா அப்படின்றத நான் புகழ் வாங்கிக்க விரும்பலை ஐ ஸ்டில் டோன்ட் நோ இதை பார்க்குறவங்க எல்லாருமே இப்போ ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஒன்றும் தெரியாத விஜயான்டனே இவ்வளோ பண்ணும்பொழுது இவ்வளோ மியூசிக் நாலேஜோடு நான் எவ்வளோ பண்ண முடியும் இவ்வளோ நடிப்பு திறமையோடு இன்னும் எவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு பல பேரை ஊக்குவிக்கும் இந்த விஷயம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன் அண்ட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஜேர்னது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் செய்கிற அந்த முயற்சி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு மெனக்கெடுதல் தான் அப்படின்னு நினைக்கிறேன் சார் அதே மாதிரி உங்களுக்கு பல பரிமாணங்கள் இருக்கு இப்போ வந்து ஒரு டிரெக்டர் விஜய் ஆண்டனி சார்ட்டு ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன் டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும் நடிகர் விஜய் ஆண்டனி பிடிக்காது எனக்கு ஆக்சுவலா சார் பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்ல டேரக்டரா நான் வந்து என்ன பெருசா காஸ்ட் பண்ண மாட்டேன் பட் அன்பார்ச்சுனேட்லி பிச்சைக்காரன் பிராண்டுக்கு நான் வந்து நான் நடிச்சாதான் பிச்சைக்காரன் ஆகுதுன்றதுனால பிச்சைக்காரன் டூ என்ன வச்சு டேரக்ட் பண்ணிட்டேன் பிச்சைக்காரன் இல்லாமல் இன்னொரு கதை பண்ணுறதா இருந்தால் ஐ இல் பி டெஃபினெட்லி சூஸிங் சம்படி ஹில்ஸ் அதான் டேரக்டர் விஜய் ஆண்டனிக்கு வந்து விஜய் ஆண்டனி பற்றி என்ன சரி சரி அப்போ ஹீரோ விஜய் ஆண்டனி அவர்களுக்கு டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட பிடிச்ச ஒரு விஷயம் இப்படி கேட்கலாமா அவுட் ஸ்டாண்டிங் டேரக்டர் சரி சார் அப்புறம் இப்படி கேட்குறேன் சார் ப்ரொடியூசர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட என்ன பிடிக்கும் பொறுப்பு செலவு பார்க்க மாட்டான் அதான் பிரச்சனை கண்ணு மண்ணும் தெரியாமல் செலவு பண்ணுவான் கேர் பண்ணிக்க மாட்டான் பட்ஜெட் பற்றி கண்டென்ட் தான் முக்கியமாக நடப்பான் அதுதான் ப்ரொடியூசர் விஜயன்ட்னி ஆமாம் கொஞ்சம் கவலைதான் ஓகே சார் சரி சார் நீங்க வந்து இப்ப ரொம்ப நேர்மையாக பதில் சொல்றீங்க அதே மாதிரி உங்களுடைய மனசாட்சிங்க வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கறது நான் ஆசை சோ நான் வந்து சில கேள்விகள் கேட்கப் போறேன் உங்களுடைய மனசாட்சியாக வந்து கதிர் அவர்கள் இருக்க இருக்கப்றாங்க சோ நீங்களும் ஒரு பதில் சொல்வீங்க உங்களுடைய மனசாட்சி என்ன பதில் சொல்லுது அப்படிங்கறத வந்து நாங்க பார்க்க ஏற்கனவே ஒரு 30 கேள்வி கேட்டீங்க மனசாட்சி மனசாட்சி அண்ணா நடுவுல ப்ளஸ் ஓகே

என்னுடைய மனசாட்சியா இல்ல அவருடைய மனசாட்சியா அந்த ஸ்கெட்ச்க்கு பிடிக்கலையா உங்களுடைய மியூசிக் எல்லாருக்கும் பிடிக்குது சார் ஓகே ஓகே ஆனா 90 கிட்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய மியூசிக் பெருசா இல்ல அப்படினு சொல்லி சொல்றாங்க இல்ல பிடிக்க தான் செய்து நிறைய பேர் இன்கிரேஜ் பண்ணி கேக்குறோம் நாம அனிருத் மியூசிக் கேக்குறோம் இமான் மியூசிக் கேக்குறோம் டைப் கேக்க கேக்குறோம் நல்லா இருக்கு எல்லாமே நல்லா இருக்கு ஓகே மனசாட்சி நீங்க நல்லா இருக்கு அவரே சொல்றாரு அப்புறம் மனசாட்சி மட்டும் வேற யா சொல்ல போதே நல்லா இருக்கு என்ன கோத்து உள்ளான்னு பாக்கறியா சரி ஓகே சார் நீங்க வந்து நிறைய புது முகங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா அந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு சார் புது முகம் புது டைரக்டர்ஸ் புது கண்டென்ட்ஸ் தான் நிறைய பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த விஜய் கார்பரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணுற படங்களில் நைன்டி பர்சன்ட் வந்து நியூ டைரக்டர்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அதான் மனசில் எடுக்க படிக்கும் சார் இப்போ பொதுவாக சினிமான்னு எடுத்துக்கிட்டோன்னா சில டெர்மினாலஜிஸ்லாம் பயங்கர ட்ரெண்டாக ஆகியிருக்கு இப்போ ஃபார்ஸே வந்து ஒரு பேன் இண்டியன் ஃபிலிம் யூனிவர்சல் ஃபிலம் இல்லை ஒரு யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணுறது மல்டிவர்ஸ் கிரியேட் பண்ணுறது அந்த மாதிரி ஸோ விஜய் ஆண்டனி அவர்களுடைய யூனிவர்ஸில் நீங்கள் ஒரு நாலு நடிகர்களை வந்து உள்ளே சேர்த்து நடிக்கிறோம் அப்படின்னா அந்த நாலு நடிகர்கள் யாராக இருப்பாங்க கதிர் கண்டிப்பா கல்யாணி ஆக்ட்ரஸ் தானே அதனால உங்களையும் சார் ரெண்டு இது இல்லாம யாரு வேற யாரு இருக்கா இன்னும் ரெண்டு பேரும் சொல்லுங்க சார் நீங்க ரெண்டு பொண்ணு சார் திருப்தி அண்ட் ரியா ரெண்டு பேரும் வச்சுக்கலாம்

எனக்கு வந்து ரொம்ப நிறைவான ஒரு தருணமாக இது ஃபீல் ஆகுது பிஃபோர் ஐ சே அ பிக் தேங்க்யூ டு யூ உங்களை பற்றி ஒரு சில மீன்ஸ் மட்டும் காத்துட்டு இருக்கு அது மட்டும் பார்த்துடலாமா கண்டிப்பாக எஸ் நன்றி விஜய் ஆண்டனி அவர்களே சின்ன கலைவாணர் விவேக் ஐயா இறந்த பிறகு செல்முருகன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்காக நன்றி

என் சித்த கோ மாதிரி இல்ல சார் இல்ல சார் இல்ல கல்யாணி ஜென்சி கிட்ஸ்ல ஏறி இருக்கீங்க एक्चुअली சார் இல்ல சார் இந்த மாதிரி சாக்லேட் பை தான் உங்களுக்கு வேணுமா 100 பேர் இருக்காங்க இல்ல பட் ஆனா எனக்கு சாக்லேட் பை அப்படி எல்லாம் இல்ல ஃபகட் ஃபாசில் சார் பார்த்த மாதிரி இருக்கு சார் ஓகே சார் ஓகே ஒண்ணு பிரச்சனை இல்ல அடுத்து ஒரு இமேஜ் காத்துட்டு இருக்கு

இந்த படத்துல அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாரு விஜய் ஆண்டனி அவர்கள் அரசியல் பயணத்திற்கு வாழ்த்துக்கள் சார் நன்றி அனைவருக்கும் மிக்க நன்றி